ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக இந்த கிரக நிலைகளின் அடிப்படையின்படி மாற்றத்தால் உங்களுக்கு என்னென்ன விதமான சுப பலன்கள் கிடைக்க போகுது, அசுப பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றிந்தாங்க நான் இந்த பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக இந்த கும்பராசி அன்பு நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக அமைய போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த சனி பகவானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம கும்பராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்தில் 11வது இடத்துல வரக்கூடிய ராசி தான் கும்பம். சனி பகவான் ஆளக்கூடிய கும்பராசியை சேர்ந்தவங்க எந்த விஷயமாக இருந்தாலுமே தீவிரமாகவும் ஆழமாகவும் இறங்கி செயல்படக்கூடிய நபர்களாகத்தான் காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எதையும் சரியாக புரிந்து கொண்ட பிறகே பெரிய முடிவுகளை இவங்க எடுப்பாங்க அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலும் சனி பகவான் ஆளக்கூடிய கும்பராசியினர் நிலையற்ற மனநிலை கொண்டவங்களாக இருப்பாங்க. இருப்பினும் கூட இவங்க குடும்பம் மற்றும் பணியிடத்தில் ஓரளவு ஆளுமை திறன் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்களிடம் கற்பனை மற்றும் தொலைநோக்கு பார்வை அதிகமாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. தங்களின் வார்த்தை மற்றும் செயலில் உறுதியாக நிற்பாங்க. அதனால் எந்த ஒரு முடிவை எடுத்தாலுமே அதை எப்பேற்பட்டாவது நிறைவேற்றிக் கொள்வது அப்படிங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாக இருந்தே இருக்கும். நீதிபதியான சனி பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால நீதி சட்டம் சார்ந்த விஷயத்தில் சரியாக நடந்து கொள்வாங்க. எந்த ஒரு அநீதியையும் பொறுத்து கொள்ள மாட்டாங்க. தங்களின் வாழ்க்கையை ஒழுங்கான முறையில் நடத்தணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. தங்களுடைய பொருட்களை மிக கவனமாக பார்த்து கொள்வாங்க. மேலும் இவங்க அறிவாளியாகவும் புத்திசாலித்தனமாகவும் கடின உழைப்பாளிகளாகவும் செயல்படக்கூடிய நபர்களாக காணப்படுவாங்க.
மேலும் இந்த கும்பராசியை சேர்ந்தவங்க எதையும் ஆழமாக சிந்திக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஞாபக சக்தி அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பிறரிடம் நேசமாக நடந்து கொள்வாங்க. வெளிப்படையாகவும் பேசக்கூடிய இவர்களிடம் கருணை உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். பேராசை அதிகம் இருக்காது. பிறருக்கு உதவ எப்பொழுதுமே இவங்க ரெடியாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இவர்கள் வாழ்க்கை தத்துவத்தை உணர்ந்து செயல்படுவாங்க. புத்தகம் வாசிப்பது மற்றும் எழுதுவதில் விருப்பம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மேலும் இவங்க லட்சியத்தன்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. தங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க நினைக்கக்கூடியவர்களாகவும் இந்த கும்பராசிக்காரங்க காணப்படுவாங்க. மேலும் கும்பராசியை சேர்ந்தவங்க எந்த வேலை அல்லது தொழில் செய்தாலுமே அதில் வெற்றி பெற கடினமாக உழைப்பை மேற்கொள்வாங்க. குறுக்கு வழியில் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டாங்க. சனியின் தாக்கம் அதிகமாக உள்ள இந்த ராசியை சேர்ந்தவங்க நீதித்துறையிலும் நீதிபதியாகவும் ஆசிரியர், ஆராய்ச்சி போன்ற துறை உயர் அதிகாரிகளாக இவங்க இருப்பாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் சிறந்த ஆலோசகராக செயல்படுவாங்க. பணியிடத்தில் குழு தலைவராக, மேலாளராகவும் திறமையோடு செயல்படுவாங்க. கும்பராசியை சேர்ந்தவங்க எல்லா விஷயத்துலையுமே கண்ணியமாக செயல்படுவாங்க. காதல் விஷயத்தில் இவங்களுக்கு அதிகமாக நாட்டம் இருக்காது. பாரம்பரிய திருமணத்தை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. திருமண வாழ்க்கையில் தங்களுடைய துணையின் முயற்சிகள் மற்றும் ஆசையை நிறைவேற்ற எப்படியாப்பட்ட முயற்சியும் செய்வாங்க. மேலும் குடும்பத்தில் அமைதியும் மரியாதையும் காக்க அதிகமாக முயற்சி செய்வாங்க. அதாவது இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை முடிந்தவரை நிறைவேற்ற அதிகப்படியான முயற்சிகளையும் மேற்கொள்வாங்க. மேலும் கும்ப ராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவிட்டம் நட்சத்திரத்தின் பாதம் 3 மற்றும் 4ஆம் பாதம், சதயம், புரட்டாத்தி போன்ற நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. பஞ்சபூத உறுப்புகளை இது என்ன ராசின்னு பார்த்தீங்கன்னா காற்று ராசி அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த ராசியின் அதிபதி சனி பகவான். கும்ப ராசியினர் கடின உழைப்பாளிகள் மற்றும் ஆழ்ந்த சிந்தனை உடையவர்களாக காணப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நான் இந்த பதிவில் உங்ககிட்ட தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவு கும்பராசிக்காரங்க யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நன்மையும் தீமையும் கலந்தே காணப்படும். உங்களுடைய குடும்பத்தில் அனுசரித்து போனாலுமே சில சிரமங்களை எதிர்நோக்க வேண்டிய கட்டாயம் வரக்கூடும்.
கணவன் மனைவிக்கிடையே மூன்றாவது மனிதர்களின் தலையீடு இருக்கக்கூடாது. இருப்பினும் கூட மகிழ்ச்சியை தக்க வைப்பதில் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க. மங்கள நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் செய்வீங்க. நண்பர்களும் சரி உறவினர்களும் சரி உங்களுடைய வீட்டுக்கு வருகை தந்து பழைய நினைவுகளை ஆழ்த்துவாங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண வரவு அப்படிங்கிறதே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் தக்க சமயத்தில் நீண்ட கால நண்பரின் ஆதரவு அப்படிங்கிறது நன்மையை கொடுக்கும். குடும்ப செலவுகள் அதிகரித்தாலுமே அத்தியாவசிய தேவைகளுக்காகவே செலவுகள் செய்யப்படும். குடும்ப உறுப்பினர்களின் தேவையை நிறைவேற்றுவதற்காக சிரமப்பட வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாக போகுது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தோடு நெருங்கிய உறவினர் வீட்டுக்கு செல்ல வேண்டிய வாய்ப்புகள் வரும். தொழிலுக்காக அரசியல் துறையில் இருக்கக்கூடிய ஒருவரின் உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். மேலும் உங்களுடைய பிள்ளைகள் பெருமை சேர்ப்பார்கள். அலுவலகத்தில் இணக்கமான சூழ்நிலையே காணப்பட போகுது. மாத நடுப்பகுதிக்கு மேலே சக ஊழியர்களால் தொந்தரவுகள் வரும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. மேலும் பணியிடத்தில் இடம் மாறுதலும் உண்டாகும். அதிகாரிகளின் ஒத்துழைப்பு சுலபமாக கிடைக்காது. மாத முற்பகுதிக்கு மேலே அரசு ஊழியர்கள் பொறுப்போடு பணிகளை செய்ய வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தப்படுதுங்க. வியாபாரம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சூடு பிடிக்கும். தொழில்துறையில் அபரிவிதமான மாற்றங்கள் கிடைக்கும். போட்டிகளை வென்று சாதனை படைக்கக்கூடிய நிலைகள் வரப்போகுது. புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். அவசரப்பட்டு எதுலேயுமே இப்போதைக்கு இறங்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இல்லத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு முக்கியமான பொறுப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வரும். கையில் இருக்கும் பணத்தை தக்க சமயத்தில் கணவனின் தேவைக்கு பயன்படுத்துவீர்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கப்படுதுங்க. பணியிடத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையே நடக்கும். பிறருடைய வேலைகளையோ சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான பிரச்சனைகளில் மாட்டிக்குவீங்க. மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் பாடங்களை நன்றாக படித்து அதிக மதிப்பெண்கள் பெற்று பெற்றோர்களை ரொம்பவே மகிழ்ச்சியில் திளைக்க வைப்பார்கள். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அக்டோபர் 6, 7, 9, 11, 14, 15. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 8, 9, 4, 3. சந்திராஷ்டம நாட்கள் 23, 24 மாலை வரை. செய்ய வேண்டிய பரிகாரம் சனி பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன மாதிரி விஷயத்த பாராயணமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஓம் அருளுங்கால் இறைவனே போற்றி, ஓம் அண்டியவருக்கு அருள்பவனே போற்றி அப்படின்ற அந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை தினமும் நீங்கள் பாராயணம் செய்து வர கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவானுடைய அருள் கிடைக்கப்பெற்று உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் கூட தீரும். ஸோ நம்பிக்கையோடு செய்யுங்க. மேலும் இந்த மந்திரத்தை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயும் மறக்காமல் பதிவிடுங்க. உங்களுக்கு நன்மைகளே நடக்கட்டும்.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து கும்பராசி அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.